சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு ஒரு வழிமுறை சொல்கிறேன். வந்து நிம்மதியாக வாழணுன்னா அம்மாவை மறந்துடணும். அம்மாளவே நினைக்கக்கூடாது. அம்மா இருக்க வரைக்கும் நம்ம ஒரு மனைவி வர வரைக்கும் தான் அம்மா. தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது நாங்கள் நல்லது கெட்டது உங்களை பாராட்டி சீராட்டி வளர்த்து ஒரு நல்ல முறைக்கு கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஆளானதையும் உனக்கு மனைவி தேடி கொண்டு வந்து நாங்கள் வைக்கிறோம். அவங்க வந்த உடனேயுமே அதனுடைய வேலைகளை பராமரிக்கிறத எல்லாமே அவங்க எடுத்துக்கிடுவாங்க. நாங்கள் ஒதுங்கிக்கிறோம். அது மாதிரி சந்தோஷமாக அந்த அம்மாட்ட நீங்கள் இருக்கணும். என்றைக்கும் சந்தோஷமாகவே எந்த அவங்க அப்பாவிட்ட அவங்க குறையில்லாமல் பேசுவாங்க. இது உலக சகஜம்தான். பணக்காரியும் பேசுகிறா, பணக்காரியும் பேசுகிறா, ஏழையும் சொல்கிறா. என்ன சொல்கிறா? எங்கள் அப்பாவோட மாதிரி உலகத்திலே இல்லை, எங்கள் குடும்பம் ரொம்ப ரொம்ப நல்ல குடும்பம்னு பேசுவாள். அதுக்கெல்லாம் நீங்கள் கோவப்பட்டுக்கவே கூடாது. எங்கள் அப்பா வீட்டுக்கு தங்கச்சி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் சொன்ன தங்கச்சி வீட்டை நீங்கள் மறந்துடணும். தங்கச்சி வீட்டவோ அவன் மகளுக்கு செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை நீங்கள் வாழ்ந்து, ஏன்னா நாங்கள் செஞ்சுட்டோம், எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் செஞ்சு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் செஞ்சுட்டோம். ஐயோ தங்கச்சி என்ன நினச்சிக்குதோ, தங்கச்சி புருஷன் என்ன செஞ்சுக்கிறா, தங்கச்சி பிள்ளைய செஞ்சு அப்புறம் வந்தாங்களா அவங்களா வந்தாங்களா நீங்களே கூப்பிடாதீங்க. தங்கச்சியெல்லாம் கூப்பிடக்கூடாது. அவங்களுக்கும் உங்கள் மனைவிகளுக்கு வந்து வருத்தம் ஒரு மனசில், நம்ம என்னடா கஷ்டப்பட்டு இருக்கிற இவங்களை இந்த ஒரு கூட்டு விட்டுருக்காரு அப்படின்னு அவங்க சந்தோஷம் இல்லாமல் உங்கள்கிட்ட நடந்துக்குவாங்க. அதை செய்யாதீங்க. உங்கள் பிள்ளைங்க உங்கள் மனைவி இப்போ தான் ரெண்டு பிள்ளையா போச்சே, ரெண்டு இல்லாட்டி ஒன்று தான். அவளை சந்தோஷமாக வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. அம்மாங்கிறத அழிச்சிருங்க. அம்மாங்கிற வார்த்தையை அந்த மனைவி வந்தோடனே அழிச்சிடணும். அம்மாலாம் பேசுனா என்னன்னு கேட்க வேண்டியதுதான். அம்மாலாம் பேசுனா தான் என்ன, நீங்கள் போய் அம்மா நீங்கள் வந்து அம்மாவை வந்து கூப்பிடக்கூடாது. அம்மாலாம் வந்து ஐயா எனக்கு இதை இப்போ செய்ய அதை செய்ய அப்படின்னா முடிஞ்சால் செய், முடியலன்னா முடியலன்னு சொல்லிவிட்டு உங்களால் முடிஞ்சால் அந்த அம்மாளுக்கு கடமையை செய்யுங்க. சந்தோஷமாக இருக்கணும் வீட்டில். அந்த அம்மா மட்டும் மனசு வாடக்கூடாது, உனக்கு நிம்மதி கிடைக்காது. சொல்கிறேன் ஐயா, பாட்டி சொல்லியிருக்கேன். சந்தோஷமாக இருங்க. நல்லா குழந்தைகளை நல்லபடியாக வளங்க, நல்லா படிக்க வைங்க. அவங்க என்ன அவங்க சொல்லுக்கு தான் நீங்கள் கட்டுப்படணும். அம்மா சொல்கிறது மனைவி சொல்கிறதுக்கு தான், மனைவி சொல்கிறதுக்கு தான் நீங்கள் கட்டுப்படணும். மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்னு இருக்கையில் அம்மாளை ஓசனை கேட்கவோ தங்கச்சி ஓசனை கேட்கவோ இனிமேல் இந்த இனி வருங்காலத்தில் எதுவும் கேட்கக்கூடாது. கணவன் மனைவி மட்டும்தான் உலகத்தில். பார்வதி பரமேஸ்வரன் மாதிரிக்கு பார்வதி பரமேஸ்வரன் அவளை வந்து இந்த பிள்ளைங்க கும்பிடணும். அப்புறம் தங்கச்சிக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது.
தங்கச்சி வரணும்னு நினைக்காதீங்க ஐயா. சந்தோஷமாக நான் சொல்கிறத கேளுங்க. அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். ஒரு நாள் அந்த அம்மாவில் எந்த குறையும் காலம் முழுக்கும் சொல்லாதீங்க. நாங்கள் அனுபவிச்சது வேறு, எங்கள் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நாங்கள்லாம் மனைவி கணவன் சேரில் உட்காந்தா மனைவி நாங்கள்லாம் கீழே தான் உட்காருவோம். அந்த காலம் வேறு. மாமியாளுக்கு அடுத்து நாங்கள் எல்லாமே செய்வோம். அதெல்லாம் போயிருச்சு. இப்போ நீங்கள் மாற்றிக்கிட்டு சண்டை போடாமல் இப்போல்லாம் என்னென்னா, ஒரு பக்கம் கோயிலுக்கு போகிறோன்னா மாமியாரை வெளியே உட்கார வச்சுட்டு அது கையில் ஒரு தீனி வாங்கி கொடுத்துட்டு வச்சுட்டு அவங்க ஒரு பக்கம் போகிறாங்கன்னா அவங்க மட்டும்தான் அவங்க ரெண்டு பிள்ளைகளோட தான் நீங்கள் போகணும். சரின்னு சொல்லிடுறேன். நீங்கள் நாங்கள் தான் வரணுங்க, அவ்வளோ அந்த இடம் சொல்லுன்னு சொன்னால் சரின்னு சொல்லணும். ஒரு நல்லது கெட்டது எதுக்கு போனாலும் திண்ணையில் உட்கார வச்சுட்டு ஏதோ தீனியோ ஒரு 50 ரூபா 10 ரூபாய்க்கு ஒரு 100 ரூபாய் கையில் கொடுத்துட்டு சந்தோஷம் அவனை உட்கார வச்சுட்டு நீங்கள் போயிட்டு வந்து பாருங்கள். எந்த காலத்துலேயும் வாழ்க்கை முழுதும் அந்த அம்மாவை எந்த குறையும் சொல்லாமல் அவன் நின்றுன்னு தான் நிற்கணும். நான் சொல்கிறேன்னு எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. என்ன அந்த உலகத்தில் அதனால நிறையா பக்கத்தில் சண்டை சத்தம் கொத்து புளி வெட்டு அம்மா வீட்டுக்கு அது ஓடி போயிடுது. அதெல்லாம் வேண்டாம். சந்தோஷமானா அவங்க என்ன சொல்கிறாங்களோ, என்ன கொன்னா போட போகிறாங்க. அவங்க நல்ல முறையில் சாமான் தட்டுல சமைச்சு அவங்க மனசு போகல என்ன நீங்கள் நடந்தீங்கன்னா அந்த குழந்தைகளும் அதே மாதிரி போய் நல்லபடியாக இன்னொரு பக்கம் போய் அதுவும் வாழ்க்கையை தொடர்ந்து நல்லா இருக்குங்கய்யா. அதனால் தெரிஞ்சுக்குங்க. நான் சொன்னதை நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். என்ன அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ, உங்களுக்கு வேட்டி எடுக்கணும்னா அவங்க தான் வரணும். உங்களுக்கு துணி எடுக்கணும்னா அவங்க தான் வரணும். இவங்க போய் நீங்கள் போய் எடுத்தால் அவங்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு அவங்க தான் எடுக்கணும், பிள்ளைகளுக்கு எடுக்கணும், உங்களுக்கு தான் அவங்க தான் எடுக்கணும். அதை சொல்லிச்சு நல்ல முறையில் இருங்கய்யா. காலம் கெட்டு போய் கிடக்குது. எங்கே பார்த்தாலும் அடி குத்து ஓயம் அம்மா வீட்டுக்கு போகிறது பிரச்சனையாக கிடக்குது சாமி. நான் விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு நினைக்காத. உண்மையாகவே இப்போ நான் நிறைய பார்த்துருக்கேன் இந்த பாட்டி. எனக்கு வயசு 80 வயசு ஆயிடுச்சியா. 80 முடிஞ்சு 81 தொடர்ந்துருச்சியா. அதனால் உங்களுக்கு பாட்டி சொல்கிறேன், அதை கேட்டுக்குங்க. கோவமே படாதீங்க. அவங்க என்ன அவங்கள கேட்டு தான் நீங்கள் செஞ்சு பாருங்கள், பிரச்சனையே வராது. இந்த வீட்டை வாங்கணும்னு சொன்னால் அவங்க சொன்னால் தான் நீங்கள் வாங்கணும். இந்த வீட்டை விற்கணும்னு சொன்னால் அது அவங்க சொன்னால் தான் நீங்கள் விற்கணும். அதே மாதிரி மாமனார் வீட்டுக்கு நான் போகணுங்க, தங்கச்சி வீட்டுக்கு போகலாம்னு நீங்கள் சொல்லக்கூடாது. மாமனார் வீட்டுக்கு தான் போகணும், எங்கள் அப்பா அம்மா என்னை பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, அப்படின்னா கூட போங்க. போய்கிட்டு சந்தோஷமாக அவளுக்கு வேணுங்கிற ஸ்வீட்டு காரமெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இதுபடி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம். பாட்டி சொல்ல தட்டாதீங்க. அப்படியே பாட்டி சொல்கிற தட்டுற மாதிரி உங்களுக்கு மனசு வந்துச்சுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு யோசனை கேட்டு தெரியாதவங்களுக்கு தெரியுது சொல்லிக் கொடுங்க.
மனைவி மட்டும் வந்து கண்ணில் தண்ணி வாரதோ, அதை கேட்டதை வாங்கி கொடுக்காம இருக்கிறதோ, அவங்க சொல்கிற கேட்குறதோ, எல்லாம் காலம் மாறி போச்சு. இனிமேல் கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம். கொரோனாவில் போய் எல்லாம் சேர்ந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம். அது இதுக்கு வரைக்கும் அவளை சந்தோஷப்படுத்திட்டு நம்ம எப்படி போகலாம், ஆம்பளை எங்கே வேணாலும் போகலாம் வரலாம், எல்லாம் சமாளிக்கலாம். இப்போ பொம்பளை எல்லாம் என்ன கேட்டுன்னா, அம்மாட்ட பேசுனா அவங்களுக்கு கோவம் வரும், தங்கச்சிகிட்ட பேசுனா அவங்களுக்கு கோவம் வரும், தங்கச்சி வீடு வந்தாங்கன்னா அடுப்பு கட்ட வந்தால் அவங்களுக்கு கோவம் வரும். இப்படி இருக்கிறதுனால அந்த அம்மாவை வந்து நீங்கள் மறந்துடணும். அம்மா நானுமே வரக்கூடாது. அவங்களா கூப்பிட்டு மாமியாளுக்கு சாப்பாடு போடணும்னு நீங்கள் கூட அம்மாவுக்கு சாப்பாடு போடணும்னு சொல்லக்கூடாது, அவங்களுக்கு பசிக்கும்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய அப்பா இருக்க வரைக்கிட்ட, உங்கள் அப்பா இருக்க வரைக்கிட்ட அந்த அம்மாவுக்கு ஒரு மரியாதை, போக்குவரத்து, அதிகாரமெல்லாம் இருக்கும். இப்போ கூட அந்த அம்மாவுக்கு இது அம்மா இல்லாதவங்கெல்லாம் வந்து, அப்பா இல்லாதவங்கெல்லாம் வந்து, அப்பா இல்லைன்னா அப்போ அம்மாளுக்கு வந்து ஒரு மரியாதை கிடைக்காது. அதிகாரமோ மரியாதையோ, மருமகளை மிரட்டுறதோ அதெல்லாம் இது செய்யக்கூடாது. அம்மா செய்யக்கூடாது. அம்மாளுக்கு நீங்கள் தான் புத்திமதி சொல்லணும். அம்மாவை சந்தோஷமாக, அதுக்கு மீறி அம்மாளுக்கு மீறி நீங்கள் சொல்கிற வார்த்தையை வந்து அம்மாளுக்கு மீறி வந்து மனைவி ரொம்ப இது பண்ணுறாங்க அப்படின்னா சந்தோஷமாக அவங்கள ஒதுக்கி வச்சிடணும், அவங்கள தனியாக வச்சிடணும். உங்களால் முடிஞ்சதை கொடுத்து பிரச்சனை வந்தால் தான். நல்ல மருமகளாக இருந்துச்சுன்னா அத்தை சொல்லிட்டு போகிறாங்க, அவங்க பெரியவங்க அப்படின்னு ஒரு குடும்பத்தில் இருக்கும். ஒரு குடும்பத்தில் வலுக்கட்டாயமாக பேசாதீங்க, பேசுனா நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன், சாப்பாடு கொடுக்கறதுல தகராறு வரும், ஒரு கடைக்கண்ணிக்கு போய் அங்கே போகணும் இங்கே போகணும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அவருக்கு மன நிம்மதி வரவே வராது. அம்மான்னா இந்த உலகத்தில் என்னென்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்குள்ள உலகத்தில் அம்மான்னா எங்கேயுமே மாமியார்னா பிடிக்காதுதான். ஏதோ ஒரு 100க்கு 10 பேர் மாமியார்னா பாவம் வயசானவங்க, அவங்க நம்ம கடைசி வரைக்கும் வச்சுன்னு தூக்கி போடணும்னு நினைக்கிறாங்க. சில பேர் என்ன நினைக்கிறாங்க, அம்மாவே ஆகாது, நான் தனி கொடுத்தேன் தான் போவேன் அப்படின்னு மாமியாரோட தகராறு பண்ணுவாங்க. மாமனார் இருந்து அவரோடவும் தகராறு பண்ணுவாங்க, அப்புறம் உங்களோடவும் தகராறு பண்ணுவாங்க. உங்கள் வாழ்க்கை கெட்டு போயிருந்தாமி. நிம்மதியாக அம்மாவை வந்து எப்படி வச்சுக்கணுமோ கண்ணுக்கு மறைவாக வச்சுக்கோங்க. அம்மா மனைவி வந்து சந்தோஷமாக வச்சுக்கோங்க. சந்தோஷம் இல்லை அப்படின்னா மனைவிக்கிட்ட நீ பேசும்பொழுது சிரிச்சுக்கிட்டே பேசணும், அவங்கள பற்றி அந்த அம்மாவை பற்றி உயர்த்தி பேசணும். அப்போ தான் இன்றைக்குள்ள காலத்துக்கு உங்களுக்கு வந்து இது மரியாதை, உங்களுக்கு வந்து மரியாதை கிடைக்கும். அனுசரிச்சுக்குவாங்க, உங்களை நல்லபடியாக வச்சுக்குவாங்க. அதே மாதிரி அம்மாவிட்ட மாத்திரம் அவங்க பேசுவாங்க, அம்மாவிட்ட தான் புகழ்ந்து பேசுவாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணுமோ சந்தோஷப்படணும். சரிப்பா நீ சொல்கிறது ரைட்டு அப்படின்னு சொல்லணும். தங்கச்சிக்கு செய்யலையே வைக்கலையே அம்மா எதுவும் சொல்லுவானாலும் நினைக்கக்கூடாது. அம்மாலாம் அதெல்லாம் அந்த காலம், இப்போலாம் செய்ய எந்த அம்மாலும் சொல்ல மாட்டாள். அவளுக்கு வந்து ஒரு அந்த அம்மாளுக்கு வந்து ஏதோ ஒரு அளவுக்கு அந்த லெக்கில் இருக்கணும் இருக்கும். இல்லை அந்த அதுவும் அவங்களுக்கு சில பேர் மாமியால் ஏற்றுக்கிறாங்க, சில பேர் வந்து மாமியால் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. நின்னாலே நின்னாலே உங்கள்கிட்ட பேச மாட்டாங்க. அதனால நீங்கள் வந்து அம்மாவை விட்டுருங்க. அப்படி உங்களுக்கு வந்து குழந்தைங்க நீங்கள் இன்றைக்கி ஒரு பக்கம் நீங்கள் போனாலும் நீங்கள் மட்டும் போனால் அம்மாவை கூட்டிகிட்டு போனால் பிரச்சனை இல்லை. அந்த அம்மாவுக்கு சந்தோஷமாகவே இருக்காது, அம்மாளுக்கு சந்தோஷமாக இருக்காது. அதனால இனிமேலாவது வீட்டில் சண்டை சத்தம் பிரச்சனையே இருக்கக்கூடாது. நிம்மதியாக நீங்கள் வாழணுன்னா அம்மாளுக்கு தெரியாமல் கூட, பொண்டாட்டி தெரியாமல் கூட அம்மாட்ட ஒன்று 10 5 கொடுத்து அதை இதை வாங்கி சாப்பிட்டுக்கு போனால் அப்படி சொல்லிடணும். நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, பாட்டி சொல்கிறத. இந்த மந்திரத்தை நான் சொல்கிற மந்திரத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழலாம். இன்றைக்கி நான் பேசுகிறத கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா. இன்னும் இன்றைக்கி பூரா பேசலாம், அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. நினச்சா இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். அது நல்லா பேரம்பேத்திகளுக்கும் பாட்டியோட வாழ்த்துக்கள். வளமுடன் வாழ்க பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியமாக மனமகிழ்ச்சியோடு வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் பாட்டி.